வணக்கம். தென்னிந்தியாவில் பெரும்பாலும் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயாக தான் நல்லெண்ணெய் இருக்குது. இது பல வகையான நோய்களை போக்க பெரிதும் உதவியாக இருக்குது. இதோட நன்மைகள், அதாவது காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டீஸ்பூன் குடிச்சிட்டு வந்தோம்னா அதன் மூலம் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நல்லெண்ணெயை காலையில் வெறும் வயிற்றில் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தோம்னா குடல் இயக்கம் சீராக நடைபெற்று மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். நல்லெண்ணெயில் லெசித்தின்கிற பொருளும் லினோலிக்குங்கிற அமிலமும் இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கிற அதிகப்படியான கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கும். உடல் சூட்டினால் அவஸ்தைப்படுறவங்க நல்லெண்ணெயை கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் வெப்பம் தணிந்து உடல் குளிர்ச்சியுடன் இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் காலையில் குடிக்கிறதுனால ரத்த அழுத்த மருந்துகளை நாளடைவில் குறைத்து விடலாம். தினமும் கொஞ்சம் நல்லெண்ணெயை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா ஆஸ்டியோபோராசிஸ் அப்படிங்கிற எலும்பு புரையின் தாக்கம் குறைந்து எலும்புகளின் ஆரோக்கியம் மேம்படும். மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க நல்லெண்ணெயை உணவில் சேர்ப்பதன் மூலமோ அல்லது காலையில் தினமும் இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் குடிச்சிட்டு வர்றதன் மூலமோ ஈஸியாக குணப்படுத்த முடியும். தினமும் காலையில் வாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பத்து நிமிடம் கொப்பளித்து வர வேண்டும். இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா பல்வலி, ஈறு பிரச்சனைகள், சொத்தைப்பல் பிரச்சனை இது எல்லாமே நீங்கி வாய் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.